ஃபுல்லா ஆத்து மணல் தான் தலைவரே, பியூர் கோல்டு.
யோ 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 இங்க ஏன் அள்ளுற? அங்க அவ்வளவு இருக்குல்ல, அங்க அள்ளிட்டு அது முடிச்சிட்டு போய் அப்படியே ஏத்திட்டு போயிடலாம்.
அதெல்லாம் பாத்துக்கலாம் ஐயா.
என்ன யா இது?
தலைவர் சொல்லியிருந்தார் ஐம்பது லோடு, அதை அமிச்சாச்சு.
ஐம்பது லோடு அமுச்சிட்டியா?
ஆமா, அந்த இந்த திருச்சிக்கு நூறு லோடு சொல்லியிருந்தாங்க, அதை அமிச்சிட்டியா இல்லையா?
அடுத்த ஒரு ஐம்பது சொல்லியிருந்தாரு, அது எங்க போச்சு? ஐம்பது லோடு தான் அந்த போலீஸ்காரன் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். அவன்கிட்ட தான் பேசுனியா என்ன, கரெக்ட் பண்ணியா என்ன?
அது தலைவர்கிட்ட சொல்லி பேச சொல்லிட்டேன் நான்.
இன்னும்
ஏண்டா நம்மாலா இல்லையாடா அவன்? என்ன அவன் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கான்? காசு குடுக்குறீங்களா இல்லையா அவனுக்கு?
யோ, எல்லா வேலையும் நான் தான் பண்ணுமா? இப்ப எதுக்கு இங்க அவ்வளவு பேர் நிக்கிறீங்க?
என்ன நான் மட்டும் நான் சும்மையா இருக்கேன்? ஐம்பது லோடு என்ன ஒன்னா ரெண்டா?
நாங்க நூறு லோடு, நான் நூறு லோடு ஏத்திருக்கேன்.
ஆ நைட்டு கண்ணு முழிச்சு ஏத்தி அமுச்சுக்கிட்டு இருக்கேன் நானு.
யோ நீ மட்டும் அங்க போறேன்னா நாங்க அங்க அந்த ஆத்துல எவ்வளவு பண்ணிட்டு எனக்கு தான் தெரியும். நீ பேசி நீ பாட்டு தலைவர் நல்லா பேர் வாங்கிட்டு போற, என்ன மதிக்கவே மாட்டேங்கிறாரு அவரு.
அப்படி எல்லாம் இல்ல, தலைவர் எனக்கு கழுவி கழுவி ஊத்துறாரு. நீ வேற.
எங்க ஊத்துறாரு இங்க? என்னதான் இது பண்றாரு? நீ அவ்வளவு இது பண்றியா, இவ்வளவு பண்றியா?
அந்த கரூர்காரன் மட்டும் அவன் மட்டும் சொகுசா இருக்கான், எல்லா வேலையும் அவன் பாத்துக்கிட்டு.
சொகுசா இருக்கானா அவன் பண்றான். நீங்க இவ்வளவு பண்ணிட்டு என்ன இது பண்றீங்க? இப்ப நான் பண்ணல, என்ன பண்ணல, பண்ண மாட்டேங்கிறீங்களே.
நானும் முடிஞ்ச அளவு தான் பண்றேன். எங்க லாரி கிடைக்க மாட்டேங்குது, ஒண்ணும் கிடைக்க மாட்டேங்குது.
என்ன கொடுத்த லிமிட்டுக்கு மேல மண் அள்ளிட்டு இருக்கீங்க?
யாருமா அது?
ஆ கேளு, என்ன
என்னம்மா
எதுக்கு கொடுத்த லிமிட்டுக்கு மேல அள்ளிட்டு இருக்கீங்க? யார் பெர்மிஷன் கொடுத்தா?
லிமிட்லாம் இல்ல. யாரு சொன்ன லிமிட்லாம்? லிமிட்லாம் எங்களுக்கு கிடையாது.
லிமிட்லாம் இல்ல.
நான் கரூர்காரங்க.
யார் பெர்மிஷன் கொடுத்தான்னு இப்படி அள்ளிட்டு இருக்கீங்க?
யார் பர்மிஷன்? நம்ம தான் பர்மிஷன் கொடுக்கணும்.
யாரு கொடுக்கணும் நமக்கு? இல்ல புரியல எங்களுக்கு.
கேளு, என்ன புதுசா எல்லாம் இந்த மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. நீ வைக்கிற வேலையா அதெல்லாம்?
யார் யார் நீங்க?
ஏம்மா நீ எதா இருந்தாலும் தலைவர்கிட்ட பேசிக்குமா, எங்கள்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க.
ஏதோ பேசிக்கோ. இப்போ ஆயிரம்
எங்களுக்கு எல்லாம் ஆல்ரெடி ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கிறோம் நாங்க.
யார் உங்க தலைவரே?
யாரா யாருன்னு தெரியாதாம்மா? தெரியாம தான் ரைடு வந்திருக்கீங்களா? திமுகமா?
வேற மாதிரி ஆயிரும்னு சொல்லிருங்க. அப்புறம்
ஆ சும்மா தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காதீங்க.
வாங்க.